அடக்கிட்டு புருஷா மனோரமாக்காரா. அடக்கிட்டு புருஷா மனோரமாக்காரா, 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 வாழ போற. புருஷா மனோரமாக்காரா, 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 வாழ போற.
ஆ,
சொல்பா சொல்பா முக்கு தங்கன்னு வந்த ஓ கெருக்குமா இருக்குது கெருக்கா.
என்ன என்ன வலிக்குது?
ஓய்
என்ன வலிக்குது?
கருக்கமா கருக்கமா.
என்ன நாய்க்கிற பார்த்து நக்கல் பண்ணுவாங்க.
ஐயோ, நக்கல் நாங்க பண்ணாங்க. நீங்க சொல்றது அப்படி இருக்குது.
நாய்க்கு பாருங்களை பார்த்து நக்கல் பேச தம்பி, அப்புறம் மந்திரிச்சு விட்டு முடிச்சு.
ஐயோ ஐயோ, அது வீங்கிக்குங்க, வேண்டாம்.
அதான் கேட்டேன். நாங்கெல்லாம் நாய்க்கு பாருங்க 9 கும்பலம் 18 தொட்டி, செல்லவாறு கொல்லவாறு வேகிலிவாறு தோகலவாறு.
ஆ, என்ன வாரு மேவாரு சைடு வாரு.
அதெல்லாம் நீங்க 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 செய்யற வேலை.
அப்புறம்
நாங்க பாரு எங்க நாய்க்கமாரு கம்பளத்தை நாய்க்கமாருன்னு ஒரு குளம் இருக்குது.
அப்படியா?
9 கரை வெட்டிக்காடு கடையாரி பொம்மை, எரமாச்சி பொம்மை, கப்பராச்சு, பாலாஜி குச்சி பொம்மை, கழுவிஷயம் மங்கராச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் 9 கரை இருக்குது.
ஆ ஆ, 9 கரை.
இந்த 9 கரையிலையும் நாங்கள் முதல்ல கம்பளத்தை நாய்க்கிற பாரு அரண்மனைக்கு போகிறது வர்றது.
ஆ ஆ,
இந்த நாய்க்குமாரு நாங்கள் கம்பெனியாக இருக்கிறது இல்லை, சோத்தை குடிக்கிறது.
அப்படியா? ஆ ஆ
ஏ நாக்கிறா நாக்கிறே, 8 கரையில ஒண்ணுக்கு ஒண்ணு மாத்தி கட்டிக்குவீங்க சோடி.
ஓய்
இந்த ஒரு கரை எப்படி நாக்கிறா?
இது
8 கரையில ஒண்ணுக்கு ஒண்ணு சோடி மாத்தி கட்டிக்கலாம். இந்த ஒரு கரை எப்படி கட்டிக்கிறது?
ஒரு கரை எங்கேயா
ஆ ஆ ஆ
யாரோ ஒரு அம்மா புட்டி.
அப்படி இருக்கு.
பெட்டிக்கினே குக்கமிட்டா எட்டிக்கினே கோடி வலி வந்தகி வந்தி அமர்பட்டா போட்டா சொந்தி.
வெட்டிக்கினே குக்காமத்தா எங்கிக்கினே கோடிமல்லி வந்தது ஓட்டி நாயனா கொமரமிட்ட போசத்தா சொல்லி அவரு வெட்டிக்கினே அவரு மச்சா எங்கிக்கினே அய்யலூர் வந்தது ஓட்டி ஒரு நாயனா ஆட்டமிட்ட போசத்தா சொல்லி அவரு வெட்டிக்கினே அவரு மச்சா எங்கிக்கினே அய்யலூர் வந்தது ஓட்டி ஒரு நாயனா ஆட்டமிட்ட போசத்தா சொல்லி எங்க வெட்டிக்கினே எத்தனை மச்சா எங்கிக்கினே என்ன சேலை விட்டது ஓட்டி ஒரு நாயனா எறமிட்ட போசத்தா சொல்லி. என்னடா சந்தனத்தான் செத்து போனேன், சந்தனத்தான் செத்து போனேன், சந்தனத்தான் செத்து போனேன் வாசிக்கிறீங்க.
ஏன்னா அங்க போய் அடிச்சது, அங்க போய் அடிச்சாடி
எல்லாம் நறுக்காயோட வந்த நறுக்காய் மாதிரி
வந்தா அப்படித்தான். அவர் எங்க போய்வது?
1000 கம்பளம், 100 பரிவாளம், 64 போர்ப்படை வீரர்கள், கொல்லவாறு, சில்லவாறு, வேகிலவாறு, தோகலவாறு, கம்பவாறு, மிருதங்கவாறு, ஆடவிட்டுவாறு,
ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ செருப்பு வாரு, என்னயா வாரு.
கோட்டூர் சுப்பா நாக்கிரு, நாகலாபுரம் நல்லப்ப நாக்கிரு, அப்பா நாக்கிரு, தொப்பா நாக்கிரு, தோலா நாக்கிரு, தொங்கா நாக்கிரு, வெட்டு நாக்கிரு, தோமா நாக்கிரு,
ஆ ஆ ஓஹோ, அதே நாய்க்கிறத பக்கத்தில் இருக்காரு அவரு.
இவர் தானே.
ஆமா, அவரு சூடு. நமோ நமஸ்தே.
எல்லா நாய்க்கரும் சேர்ந்து மொத்தத்துக்கு ஆர்வமே கெடுக்க வந்துக்கிறான்.
கிழக்கே கெடுக்க வந்திருக்கீங்க.
இத்தனை நாய்க்கு சேர்ந்து பண்ணி விளங்குவா போகுது.
ஆமா.
ஒரு நாய்க்கு இருந்தாலே உருப்படாத ஊர். ஆமா ஆமாவா?
ஓ
வாழை புட்டு காணும்னா இல்லடா, இல்லாதவ இல்லாதவ ஏற்றி புட்டு காமிச்சிருக்கீங்க.
லேது லேது புட்டு திவ்யா வாழும்
ஏன் சார் நடிக்கிறேன்?
ஓட்ட.
ஐயோ அப்பா, ஐயோ
இப்ப நம்மளாம் எங்க வந்திருக்கிறா?
நம்ம அரண்மனையில கம்பளத்தமார்கள்லாம் அப்படி வர சொல்லி இளைய பாண்டியன் ஓலை போட்டுக்கிறான்.
ஓலை. ஐயோ ஐயோ, அட ஓலையப்பா.
கம்பளத்து முறைப்படி நாய்க்கமார்களை வர சொல்லணும்னா அரண்மனைக்கு வர சொல்லணும்னா நீரும் போடுவாங்க.
லிகிதா காகிதம்.
ஆமா, இன்னைக்கு 16 பட்டி கம்பளத்தமார்களை ஒன்று சேர்த்துக்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க.
சரி, அடுத்தது
என்னன்னு தெரியல, ஏதுன்னு தெரியல, போய் கேட்டதான் தெரியும்.
போய் கேட்டா தான் தெரியும். அப்ப போய் கேட்கலாம், கிளம்பலாம்.
போலாமா? பெறப்படலாமா?
கிளம்பு.
ஏங்க போகாம கேட்டாதான்
ஐயோ, போகாம எப்படி போய் கேட்பேன்?
கேட்கவே முடியாது.
போனதான் கேட்க முடியும்.
போனாக்கா தமாஷா இருக்கு.
போனாதான் கேட்க முடியும்.
என்ன என்னது?
சின்ன மகாராஜா அரண்மனைக்கே வந்துட்டு மாட்டேங்குது.
6 மணிக்கு வந்துட்டான்.
மகாராஜா வந்து மரியாதைங்க.
மகாராஜா கோட்டை.
மகாராஜா கோட்டைக்கு போட்டு நல்ல வாட்டம் தச்சு இடுப்புல கட்டி நரம்பு கட்டிக்கிட்டு மரியாதையா போ.
வாங்கல, எதுக்குடா எதுக்குடா வந்தீங்க?
ஆமா, பவுடர் செலவுக்கு, பவுடர் செலவுக்கு கேட.
அண்டவரை துறை பாண்டியை நாங்கள் அடி வணித்தோமே கம்பளம், நாங்கள் அடி வணித்தோமே கம்பளங்கள்லாம்.
மகாராஜா தாங்களுடைய
கோடான கோடி நமஸ்காரம் செய்கின்ற போற கப்பத்தார்.
கப்பலத்தார்களே, ஜக்கம்மாள் தேவி அருள் பெற்று நீடோடு காலங்கள் வாழ்வாயாக.
ஆகட்டும் மகாராஜா, தாங்கள் அழைத்து காரணம் தெரிவிக்க வேண்டும்.
கப்பலத்தார்களே, தாங்களை எதற்காக அழைத்திருக்கிறேன் என்றால், தானாவது பிள்ளை மகனுக்கு காதணி விழாவும் திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டும்.
மகாராஜா தெரிவிக்க வேண்டும். சரி சரி,
ஆகவே நமது குல வழக்கப்படி ஆடல் பாடல்கள் அனைத்தும் ஆடி பாடி சந்தோஷமாக செய்துவிட்டு
ஆகட்டும் மகாராஜா. ஆசனத்தில் அமர்.
பால் காவடி வன்னீர் காவடி எடுத்து அது சீக்கிரமாக திருச்செந்தூர் ஆலயம் செல்ல வேண்டும்.
ஆகட்டும் மகாராஜா, ஆசனத்தில் அமருங்க.
அப்படியாகட்டும்.
ஆசனத்தை முடிச்சு வரோம்.
திருச்செந்தூர் போனோம்னா மறிக்கொடு கொப்பரட்டு கிடைக்குமா மகாராஜா?
போனால் உண்டு.
மறிக்கோடு.
ஆமா
ஒரு கோடி போக்குவரத்து விடுறா. ஏன் நிமிஷம்
ஆமா, அப்படி ஆகட்டும்.
போறோம். ஆகட்டும் மகாராஜா. கெட்டிக்காரரு என்ன சொன்னாரு மகாராஜா?
நாங்க
என்ன சொன்னாரு?
திருச்செந்தூர் ஆலயம் போனா
திருச்செந்தூர் போகணும்னா ஆடல் பாடல் நடத்தணும்.
ஆடல் பாடல் நடத்தணும்னா
ஆடல் பாடல் நடத்தணும்னா 1 லட்சம் வேணும்,
5 லட்சம் ரூபாய் கேட்பேன்.
5 லட்ச ரூபா வேணும்.
5 லட்ச ரூபா வேணும். இது வம்பு, பெரிய வம்பு.
எதுக்குங்க?
நாய்க்கமார்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை.
தேவையே இல்லை.
நாய்க்கமார்களுடைய ஆட்டம் தேவர்கள் கொடுத்த ஆட்டம், தேவர் ஆட்டம்.
அப்படி அப்படி 5 லட்சம் ரூபாய் கொடுத்தாலே மழை வந்து 5 அளவு மழை தாக்குது.
ஆ ஆ
பேசுவாங்க, ஸ்பீக்கர் எல்லாம் காத்துக்கு ஓடுது, தண்ணியில போய் போகுது.
என்ன செய்யறது? தண்ணியில போகுது, வீணா போச்சு.
அப்ப 3 லட்சம் வீணா போச்சு. அதனால அது வேண்டாம்.
அதனால பாரு, நாய்க்கமார்கள் பாரு, தேவர்களுடைய ஆட்டம் தேவர் ஆட்டம். அந்த காலத்திலே தெய்வலோகத்தில் என்ன இந்த நாய்க்கமார்களுக்கு எப்படி இந்த ஆட்டம் வந்துச்சுன்னு கேட்பேன். அந்த காலத்துல தெய்வலோகத்தில் ஆடி இருக்காங்க தேவர்களுடைய ஆட்டம் தேவர் ஆட்டம்.
எங்க உலக இலங்கிரியில சிவபெருமானுக்கு பார்வதி திருமணம் நடக்கும் போது இந்த நிகழ்வு.
அது ஆமா, திருமணம் நடக்கும்போது மேல நடந்திருக்குது. அதே பூலோகத்தை பார்க்குறப்ப யாருக்கிட்ட கொடுத்தா கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்க அப்படின்னு பூலோகத்தை பார்க்குறப்ப நம்ம தான் நாயகரிமா இருந்திருக்கிறோம்.
ஆமா,
எப்படின்னா நாய்க்கமார்கள் மாதிரி தோல் ஒரு துண்டு, இடுப்புல ஒரு வேட்டி, சட்டை இல்லாம நாயகரிமா இருந்திருக்கிறான்.
ஆ ஆமா
சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு ஜவாது போட்டு.
இவர்கிட்ட கொடுத்தா கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்க அப்படி தேவர்களோட ஆட்டம் தேவர் ஆட்டம்.
ஆமா, 32 ஆட்டம்.
32 ஆட்டம். 32 ஆட்டத்துல முக்கியமான ஆட்டம்.
தாளத்துக்கு ஒரு ஆட்டம், 32 தாளங்கள், அதுல 32 ஆட்டங்கள்.
ஆமா, 32 ஆட்டம்.
அதேதாங்க.
ஆ,
இது வேற. இன்னைக்கு 3 ஆட்டம் முடிச்சுட்டு ஆமா திருச்செந்தூர் போகணும்.
3 ஆட்டம். ஆமா. ஆ, என்னென்ன ஆட்டம்?
அதனால 3 ஆட்டம், தேவர் ஆட்டம், தெங்கலாட்டம், ஒட்டலாட்டம்.
ஆ ஆ, இன்னொன்று ஒட்டில் ஆட்டம்னா என்ன? தெங்கலாட்டம்னா?
என்ன இப்படி பேசுறாரு?
இல்லைங்க, தேவராட்டம், கெண்டலாட்டம்,
தேவராட்டம் ஒண்ணு, கெண்டலாட்டம் அப்படின்னா
ஓ, கெண்டல
கெண்டலாட்டம்,
சேவை கட்டாட்டம்.
சேவல்.
ஆமா, இன்னொரு ஆட்டம் சொன்ன
சேவகட்டாட்டம்,
இன்னொன்று என்னங்க?
பார்த்தியா, இந்த ஒட்டலாட்டம்னு சொன்னா நாய்க்கு மாதிரி கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை கூட்டி போய் மாப்பிள்ளை கொண்டு வீட்டில் விட்டுருவாங்க.
ஒட்டலாட்டம்னா? ஆ, சரி. அப்புறம்
பொண்ணை கூட்டி போய் கிணத்து மட்டும் வச்சுட்டு போடுவாங்க.
என்னது ஆரம்பத்தில் போட்டுருவாங்களா?
ஆட்டமுங்க, ஆட்டமுங்க, ஆட்டம் கிணத்து மாட்டுக்கு போடு.
ஆட்டம் ஒட்டல்
ஆட்டம் போடுறது.
ஏன்னா ஒட்டை வேஷம் போட்டு, ஒட்டை வேஷம் போட்டு, ஆமா ஒட்டை வேஷம் போட்டு இந்த தோழி பொண்ணு கல்யாண பொண்ணு ரெண்டு பேரும் இந்த தொட்டியில பிள்ளைய போட்டு செமந்துட்டு வருவாங்க.
அப்படியா? ஓ, ஒட்டர் வேஷம். ஆ ஆ ஆ ஓ
அப்போ நான் சோத்தை குடிச்சு சும்மா இருக்கிறது இல்லை.
ஆ ஆ
ஒட்டை வேஷம் போட்டு இந்த தூக்கி மரத்தையை தூக்கி தோலை வச்சுக்கிட்டு டீடுக்கு டீடக்கு டீடுக்கு டீடக்கு ஆடுவோம்.
நீங்க ஓ, ஒட்டல் ஆட்டம்.
அதே தேவை ஒட்டலாட்டம், அதே ஒட்டலாட்டம்.
ஓ, சிறப்பான ஆட்டம்.
பெட்டிக்கார
ஆ,
நாங்க முன்னாடி ஆடுவோம், எங்க கோமணத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த பொம்பளை பின்னாடி ஆடுவாங்க.
உங்க அப்படியே ஆகி போச்சு பொழப்பு.
ஏய் பெட்டிக்கார அதெல்லாம் தப்பா நினைக்காத.
நாங்க மம்முட்டியை பிடிச்சிட்டு ஆடுவோம்.
ஆ,
ஏன்னா கோபுரத்தை பிடிக்கிறப்ப சைஸ் பார்த்துருவாங்க.
இல்ல இல்ல, என்ன காரணம் தெரியுமா? உங்க ஆளே இல்ல, கோமணத்தை பிடிக்கும் போதே உருவி விட்டு போயிருவீங்க.
இல்ல இல்ல
இப்பதான் உருவுறாங்க,
ஆ
அப்பதான் உருவாங்க.
அப்பெல்லாம் உருவல.
ஆ
இப்போ இன்னைக்கு பிடிக்கிறாங்க, நாளைக்கு
அப்ப மாதிரி கோபுரத்தை பிடிச்சோன்னே,
ஆ
உருவிடுறாங்க.
அப்ப மாதிரி கோபுரத்தை பிடிச்சோன்னே சைஸ் பார்த்துருவாங்க. இவ்வளோ வச்சு பண்ண கடைசி வரைக்கும் சோறு போடுறியா, கடைசி வரைக்கும் காப்பாற்றணும்னு வந்தாங்க.
ஆ ஆ, அந்த ஜெயிச்சு பார்க்கறாங்க.
ஆமா, அந்த மாதிரி மனப்பாசம் கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
அடே, ஆ ஆ
கடைசியே செத்து போன கானகாட்டில் போய் வச்சுட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ, என்ன சொல்லுவாங்க?
சச்சு போய் போய் கெட்ட தின்னோடு புண்டை நக்கி
செத்து போயிட்டா கட்டிட்டு இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, அதாவது வந்து அவ்வளவு ஒரு கோவம், செத்து போயிட்டானே அப்படின்னு ஒரு கோவம்.
செத்து போயிட்ட கோவம், அவ்வளோ ஒரு பாசமா வச்சிருந்தோம்.
கோவம். இதுக்கு மேலேயே ஆம்பளை இல்லாம எப்படி வாழ்றது?
எப்படி வாழ்றது?
அட பாசம் பாசம் அப்படி சொல்லு.
அதே மனப்பாசம்.
பிடி சோறு
இன்னைக்கு இருக்கிற காசு வாசம்.
ஆத்தாடி.
சரி சரி,
இந்த தேவராட்டம் பண்ண தேவ வேணும்.
ஆமா, கொண்டாந்துருக்க பாரு.
இன்னைக்கு தான் கூட்டி வந்திருக்கிற மாதிரி
இன்னைக்கு பாத்தியா?
இங்க பாருங்க,
கையோடவே கூட்டி வந்திருக்கிறோம்.
ஆமா.
நாய்க்கிறேன் அந்த சங்கத்தை சேர்ந்த நாய்க்கிறேன், கேட்டுங்க. இங்க பாருங்க, தம்பி பேரு ராஜு, MA படிச்சவர், நேஷனல் அவார்டு வாங்கிய தேசிய விருது பெற்ற MA படிச்ச மாணவன்.
ஓ, இவரா உறுப்பினர். தம்பி, நாளைக்கு கரூர் மாவட்ட இசை கல்லூரிக்கு வந்துரு. அங்க நான் வாத்தியார் வேலை பார்க்குறேன், நீ மாட்டு நான் சொல்லித்தரேன்.
ஆமா, உங்க அமைப்பு கூப்பிட்டுருக்கீங்க.
என்னடா இது டட்டி போகு டவுடி போகு டீடு போகு, நல்லாவே இல்லை.
இது சாமி ஆட்டம். இதுதான் முக்கியமான ஆட்டம், சாமி ஆட்டம்.
இது வேண்டாம்.
தம்பி தப்பா தவற பேசக்கூடாது. ஏன்னா தேவதை முன்னே வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஏன் அதாவது எத்தனை பேர் நாய்க்குமார இருந்தாலே கல்யாணம் முடிச்ச உடனேயே இந்த ஒரு ஆட்டம் அவன் ஆடல அப்படின்னா அவன் உண்மையான நாய்க்கு பிறந்திருக்க மாட்டியான்.
இதுதான் சாமி ஆட்டம்.
ஆமா.
அடி ஆடு.
ஆ
அதனால
இது சாமி ஆட்டம்.
ஓ, என்ன ஆட்டம்?
இன்னொரு ஆட்டம் என்ன ஆட்டம் கேட்டீங்கன்னா இந்த சொறி ஆட்டம்.
ஆ, எப்படி எப்படி?
சொறி ஆட்டம்னா எப்படி ஆட்டம்? நாங்கள் நாய்க்கு மரம் சொரிஞ்சிட்டு போவோம்.
ஆ, யா ஆறு.
இவர் பிடிச்சி ஆடிக்க சொறி பிடிச்சி எனக்கு சரிஞ்சிட்டு போவோம்.
ஓ ஓ, அவரை அடிக்க.
உரிமைக்காரரை பார்த்து அடிச்சுட்டு
அது ஒரு ஆட்டத்தை ஆரம்பிச்சு.
இது ஒரு ஆட்டம்.
ஆ, அதுக்கே ஒரு ஆட்டம். அருமையான கலையா. ஆஹா, நாய்க்கிறேன் ஐயா கையடியா. அட வீங்கி போகுது. ஐயோ, கையில சிரிக்கிறாரியா. அட கருமாத்தே.
சரி,
யாரா சிரிச்சது?
ஆ,
சிரிச்சு கூட மந்திச்சு விட்டோம்.
அவங்க சிரிச்சு என்ன நாங்க மதிச்சப்ப நீங்க சொல்லிச்சுக்கிட்டே.
இது சாமி ஆட்டம். இன்னொரு ஆட்டம் இருக்கு, ஒரே ஆட்டம்.
ஆ ஆ, அப்படியா?
எம்பெருமான் கோவிந்தராமன் மூன்றாமக்காரன். ஆமா, எத்தனை ஆட்டம் ஆடினாலும் எம்பெருமாள் கோவிந்தராமன் ஆட்டம் ஆடணும்னு வச்சுக்க,
ஆ, ஆடணும்ல, பெருமாளை சொல்லு.
பெருமாள் பேர் சொல்லணும்னு வச்சுக்க, ஆடின ஆட்டத்துக்கு அர்த்தம் இல்லை.
ஆமாங்க. ஆ, ஆமா ஆமாங்க.
அண்ணா.
ஆடல் பாடல்கள் கூற இருந்தால் மன்னா அதற்க வேண்டும் எங்களையும்.
ஆட்டப்பட்ட உள்ள கப்பலங்கள் ஆட்டத்தை சற்று நீரித்திடுவீர்.
மகாராஜா, ஆடிய ஆட்டத்தில் பாடிய பாட்டத்தில் குற்றக்குறைகள் இருந்தால் தாங்கள் மன்னித்து தர வேண்டும் மகாராஜா.
கப்பலத்தார்களே, கப்பலத்தார்களே, அந்த தெய்வ ஜக்கம்மாள் மீது ஆணையாக எந்த குறையுமே இல்லை.
மகாராஜா,
நிறைந்த ஆயுளோடு நீடோட காலங்கள் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
ஆகட்டும் ஆகட்டும் மகாராஜா, ஆகட்டும் மகாராஜா.
சென்று வாருங்கள்.
நாங்கள் உண்பதாக பால்காவடி பன்னீர் காவடி எடுத்துக்கிட்டு நண்பர் கிளம்புறங்க மகாராஜா.
அது சீக்கிரமாக முன்பதாக செல்லுங்கள். பின்பதாக வந்து கொண்டிருக்கின்றேன். ஆகட்டும்.
அரோகரா
அரோகரா கந்தனுக்கு கந்தனுக்கு அரோகரா கணவனுக்கு அமலனுக்கு அரோகரா அரோகரா கந்தனுக்கு அரோகரா கந்தனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
இப்பொழுது நான் அந்த திருச்செந்தூர் ஆலயம் செல்வதற்காக இதோ சீக்கிரமாக செல்ல வேண்டும். திருச்செந்தூர் ஆலயம் செல்வதற்கு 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 திருச்செந்தூர் ஆலயம் செல்வதற்கு ஜெகவீர பாண்டியல் பயணமானே, ஜெகவீர பாண்டியல் பயணமானே.
திருச்செந்தூராலயம் செல்வதற்கு நாளை ஜெகவீரபாண்டிய பயணமானே, ஜெகவீரபாண்டிய பயணமானே.
எட்டி பிடித்த கடு வளர்ந்தே ஏறி பக்கத்து குதிரவனே,
எட்டு பிடித்த கடுமானத்தை ஏறி உட்கார்ந்து புறவேறே.
எட்டி பிடித்த கடு வளர்ந்தே ஏறி உட்கார்ந்து குதிரவனே.
எட்டு பிடித்த கடுமானத்தை ஏறி உட்கார்ந்து புறவேறே.
போகுதா போகுதா குதிரை அத்தனை வேகமா குதிரை
போகுது போகுது என் புறவி, பொல்லாத வேகமா போகுதுவா. போகுது போகுது என் புறவி, பொல்லாத வேகமா போகுதுவா.
இரண்டு நல்ல வனத்திலே விரட்டி ஓடுத என் குதிரை.
இரண்டு நல்ல வனம் தனிலே விரண்டு போகுது என் புறவி.
இரண்டு நல்ல வனத்திலே விரட்டி ஓடுத என் புறவி.
இரண்டு நல்ல வனம் தனிலே விரண்டு போகுது என் புறவி.
ஆட்டு வரல தொல்பருங்க அதிக
கந்தைய முறை தற்படது.
ஓடுத ஓடுது என் புறவி, பொல்லாத வேகமா.
போகுது போகுது என் புறவி, பொல்லாத வேகமா போகுதுவா.
குதிரையை விட்டுமே கீழ் குதித்தேன், கொண்டவனாடுமே ஊமைத்துரை, கொண்டவனாடுமே ஊமைத்துரை.
கொண்டவனாகியோ பூமைத்துறை
ஆனால் திருச்செந்தூராலயோ வந்து சேர்ந்தேன், தீராது தீராதோ எந்த நேரம்.
வீராதி வீராதான் பூமைத்துறை.
இதோ இப்பொழுது திருச்செந்தூர் ஆலயம் வந்து சேர்த்து விட்டேன். இதோ எனது திவான் நாலாவது வெள்ளியவர்கள் கப்பல் தரங்களும் இதோ சற்று ஒருவரை அமர்கின்றேன். இதோ வருகின்றேன்.